வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி பாக்கியா வீட்டுக்கு திரும்ப வந்தது ஜெனி மற்றும் செல்விக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதிலும் இந்த ஈஸ்வரி மகனிடம் ஓவராக கரிசனம் காட்டுவதை ஜெனி பார்த்து எரிச்சல் படுகிறார். மேலும் ஈஸ்வரி நாடகம் ஆடி மறுபடியும் கோபியை பாக்கியாவுடன் சேர்த்து வைக்க சதி செய்கிறார் என்று செல்வி புரிந்து கொண்டார். இதை பாக்கியாவுடன் சொல்லும் விதமாக உன் மாமியார் ராதிகாவை துரத்திவிட்டு கோபியை உன்னுடன் கோர்த்து விடுவதற்கு சதி பண்ணுவது போல் தெரிகிறது. ஒருவேளை உன் மாமியார் நீ கோபி கூட தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டா என்னக்கா பண்ணுவேன் என்று கேட்கிறார். அதுக்கு பாக்கியா, அவர் என்னை விட்டு போன பிறகுதான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். மறுபடியும் அவர் என்னுடைய வாழ்க்கையில வருவதற்கு நான் இந்த காலத்திலும் சம்மதிக்க மாட்டேன். என் மாமியார் இது தேவையில்லாத வேலையை பார்த்து வைத்தால் நீங்களும் வேண்டாம், உங்கள் குடும்பமும் வேண்டாம் என்று கையெடுத்து கும்பிட்டு இங்கிருந்து போய்விடுவேன் என்று ஆக்ரோஷமாக பேசிவிட்டார். ஆனால் ஈஸ்வரியின் சதி என்னவென்று யாருக்கு புரியுதோ இல்லையோ, செல்விக்கு நல்லா புரிந்துவிட்டது. அதை பாக்கியாவுடன் சொல்லி உசார்படுத்தும் விதமாக செல்வி நல்ல காரியத்தை பண்ணிவிட்டார். இதனைத் தொடர்ந்து கோபியை ஈஸ்வரி தாங்கு தாங்கு என்று தாங்கி சாப்பாடு ஊட்டுவது, பணிவிடை பண்ணுவது என்று ரொம்பவே ஓவராக பார்த்து வருகிறார். அத்துடன் கிடைக்கிற கப்பில எல்லாம் ராதிகாவை மட்டமாக பேசி ராதிகா சரியில்லை என்பதற்கேற்ப கோபியின் மனதில் விஷத்தை புகுத்துகிறார். கோபியும் அதற்கு மறுப்பு சொல்லாமல் தலையாட்டி பொம்மையாக இருக்கிறார். இது எதுவும் தெரியாத ராதிகா கோபி போன் பண்ணுவார் என்று போனை பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ராதிகாவின் அம்மா, அவர் அவங்க அம்மா வீட்டில் சந்தோஷமா இருக்காரு, நீ கோபியை நினைச்சிட்டு சாப்பிடாம ஃபீல் பண்ணிட்டே இரு என்று திட்டி ராதிகாவை கோபியுடன் சேர்ந்து வாழ சொல்லி அறிவுரை கொடுக்கிறார். ஆனால் ஈஸ்வரி கோபி வாழ்க்கையிலிருந்து ராதிகாவை விரட்டிவிட்டு பாக்கியாவுடன் சேர்த்து வைக்க ஆசைப்படுகிறார். பாவம், இதற்கிடையில பாக்கியா தான் முழித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.